பாஜகவிற்கு கொடுத்த ஆதரவு திடீர் வாபஸ், நாற்பது எம்பிக்கள் அதிரடி விலகலா? அதிர்ச்சியில் பாஜக. பிரதமர் modi க்கு வந்த புதிய சிக்கல். மக்களவையில் நேற்றைய தினம் பிரதமர் modi உள்ளிட்டவர்கள் பதவியேற்றுக் கொண்ட நிலையில், இனி பாரதிய ஜனதா கட்சிக்கு எங்களின் ஆதரவு இல்லை என்றும், இனி நாங்கள் எதிர்க்கட்சி மட்டுமே என்றும் ஒடிசாவின் முன்னாள் ஆளுங்கட்சியான பிஜு ஜனதா தளம் கட்சி அறிவித்துள்ளது. நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலுடன் ஒடிசா மாநிலத்திற்கு சட்டமன்ற தேர்தலும் நடைபெற்றது.
இந்த தேர்தலில் ஆளுங்கட்சியாக இருந்த பிஜு ஜனதா தளம் தோல்வியை சந்தித்ததன் காரணமாக கடந்த இருபத்தி நான்கு ஆண்டு காலமாக ஒடிசாவின் முதலமைச்சராக பதவி வகித்து வந்த நவீன் பட்நாயக் தனது பதவியை ராஜினாமா செய்தார். மேலும் ஒடிசா மாநிலத்தில் உள்ள இருபத்தி ஓரு மக்களவைத் தொகுதிகளில் பாஜக இருபது தொகுதிகளிலும் காங்கிரஸ் ஒரு தொகுதியையும் வென்றது. ஆளுங்கட்சியான பிஜு ஜனதா தளம் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறாமல் படுதோல்வியை சந்தித்தது பெரும் அவல நிலையை ஏற்படுத்தியதாம். ஆனால் பாராளுமன்றத்தின் மாநிலங்களவையில் ஒன்பது எம்பிக்களை வைத்துள்ள பிஜு ஜனதா தளம் இனி மாநிலங்களவையில் பாஜகவுக்கு எந்த ஆதரவும் கிடையாது என்று அறிவித்து அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. இந்த சம்பவமானது தற்போது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது மட்டுமல்லாமல் பாஜகவில் பெரும் குழப்பத்தையும் ஏற்படுத்தியுள்ளதாம். கடந்த ஐந்து ஆண்டுகளாக பாஜகவிற்கு வெளியில் இருந்து பிஜு ஜனதா தளம் ஆதரவு தெரிவித்து வந்ததும் குறிப்பிடத்தக்கது. இதுகுறித்து அக்கட்சியின் மாநிலங்களவை உறுப்பினர் சஸ்மித் பத்ரா தெரிவிக்கையில், பிஜேடி எம்பிக்கள் இனி மாநிலங்களவையில் மக்கள் பிரச்சனைகளை பேசுவதோடு நிறுத்தாமல் ஒடிசா மாநில மக்களின் நலனை கருதி மக்கள் நலனுக்காக எதிராக பாஜக மத்திய அரசு ஏதேனும் செய்தால் போராட்டம் நடத்துவோம் என்றும் தெரிவித்திருப்பது தற்போது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அது மட்டுமில்லாமல் ஒடிசா மாநிலத்துக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்க வலுவான கோரிக்கை வைப்போம் என்றும், இனிமேல் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவு என்ற கேள்விக்கே இடமில்லை என்றும், நாங்கள் மாநிலங்களவையில் இனி எதிர்க்கட்சி மட்டுமே, அப்படித்தான் செயல்படுவோம், ஒடிசா மக்களின் நலனுக்காக நாங்கள் எந்த எல்லைக்கும் செல்ல தயாராகிவிட்டோம் என்று தெரிவித்துள்ளது தற்போது டெல்லியில் பெரும் பரவலையை, அதாவது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.